நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேலை இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை சார்ந்த உங்களோட தகுதி திறமை சார்ந்த வேலை வாய்ப்புகளை நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம். அதை நீங்கள் பார்க்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. விருதுநகர் மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வள வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் வாழ்வாதார நடவடிக்கை மேற்கொள்ள விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, நரிக்குடி, சாத்தூர், வெம்பக்கோட்டை, வத்திராயிருப்பு மற்றும் காரியப்பட்டி ஆகிய பதினோரு வட்டாரங்களில் உள்ள காலியாக உள்ள இருபத்தி மூன்று வட்டார ஒருங்கிணைப்பாளர் பிளாக் கோஆர்டினேட்டர் பணிக்கு வந்து எழுத்து தேர்வு மற்றும் நேர்வு நேர்முக தேர்வின் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சு நீங்கள் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து வச்சுக்கணும். மூணு மாத கோர்ஸு, முப்பது வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் ஐந்து வருஷம் வந்து நீங்கள் அனுபவம் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ வீலர் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிறந்த நன்னடத்தையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அதோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இது கல்வி தகுதி, ஜாதி சான்று, இதை ஜெராக்ஸ் காப்பிலாம் வச்சு நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்குன்னா இணை இயக்குனர், திட்ட இயக்குனர், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்ககம், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பது மணிக்குள் நேரிலோ அல்லது இந்த இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இணை இயக்குனர், தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்ககம், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக வளாகம், விருதுநகர் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. வட்டார ஒருங்கிணைப்பாளர்னு இப்போ மேலே ஃபில் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய மாவட்டம் விருதுநகர் மாவட்டம், வட்டாரம் எந்த வட்டாரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டாரம் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பாலினம், மதம், ஜாதி, இனம், உங்களுடைய கல்வி தகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணினி படிச்சிருப்பீங்களா அது, நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்த இடம், சரிங்களா, உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும், உங்களுடைய தகவல் தொடர்புக்கான முகவரி, நிரந்தர முகவரி, மொபைல் நம்பரு, சரிங்களா, ஆதரவற்ற விதவை அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதை டிக் பண்ணிடுங்க, சரிங்களா. இருசக்கர வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதை டிக் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணின்னு இதோட ஜெராக்ஸ் வச்சு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது உங்கள் டவுட்டு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.